வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
குழந்தைகள் உட்கொள்ளக்கூடிய மருந்துல இப்ப இந்தியாவில் மிகப்பெரிய அளவிற்கு விளையாட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்க மாதிரியான சூழ்நிலை உருவாகியிருக்கு. ஏற்கனவே எத்தனை குழந்தை இறந்து போனாங்க?
21.
21 குழந்தை இறந்து போய் இவங்க திருந்தாம இப்போ அடுத்து வந்திருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டேன்னா, அந்த குழந்தைகளுக்கு கூடிய மருந்து டப்பாக்குள்ள புழு நெளிதாண்டா. இது எவ்வளோ பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு பெரிய சம்பவம் இது. இதை ஏன் வந்துக்கிட்டு இவங்க மத்திய அரசு வந்துக்கிட்டு இதை ஏன் இவ்வளவு சாதாரணமாக டீல் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதா தெரியல. ஏன்னா இவங்களுக்கு குழந்தைகள் மேலேயும் அவங்களுக்கு அக்கறை இல்லை, பெண்கள் மேலேயும் அக்கறை இல்லை, யார் மேலேயும் அக்கறை இல்லை. ஒன்லி பார்ப்பனர்கள் மட்டும் மேலே தான் இவங்களுக்கு அக்கறை இருக்குங்கிற ரேஞ்சில் தான் இருக்குது. அந்த செய்தி என்னன்னு கேட்டேன்னா, குவாலியரில் மத்திய பிரதேச அரசு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் குழந்தைக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மருந்துல புழுக்கள் கடந்திருக்கு அப்படிங்கிற புகார் வந்திருக்கு. இருமல் மருந்து விவகாரம் அடங்குவதற்கு முன்னாடியே அடுத்த அதிர்ச்சி நம்ம எல்லாத்தையும் மிரட்டிடுச்சு. அது மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உள்ள மாநிலங்களில் கோல்ட்ரிப் இருமல் மருந்தை குடித்த 20க்கும் மேற்பட்ட குழந்தை இறந்து போயிருக்காங்க. இதுல மத்திய பிரதேச மாநிலத்தில் மட்டும் அதிக உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா எவனாவது ஒருத்தன் பொறுப்பேற்றுக்கிட்டு அந்த ஆட்சி பதவியை விட்டு விலகுன்னு எவனாவது ஒருத்தன் சொல்லியிருக்கானா? எந்த மீடியாவாவது சொல்லியிருக்கா? சொல்லாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அப்படியே போட்டு மூடி மறைக்கிற வேலையை தான் அங்கே செய்வாங்க. ஏன்னா அங்கே இருக்கவங்க எல்லாமே கோடி மீடியாக்கள். அடுத்த அதிர்ச்சி மரவேற்குள்ள அங்கே இருக்கிற ஆஸ்பத்திரி ஒன்றில் குழந்தைக்கு வழங்கப்பட்டிருக்க ஆன்டிபயாட்டிக் மருந்துல புழு இருந்திருக்குடா. இதை பார்த்து எல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய குவாலியரில் மாவட்டத்துடைய மெரார் நகரில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் லேடிஸ் ஒருத்தவங்க வந்துக்கிட்டு தனது குழந்தைக்கு மருத்துவ சிகிச்சைக்காக போயிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அரித்ரோமைசின் என்கிற ஆன்டிபயாட்டிக் மருந்து குழந்தைக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மருந்து பாட்டில் புல் திறந்தா புழு நெளிஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவன் அத்தனை பேரும் பீதியில் வரைஞ்சிட்டாங்க. கொடுத்ததே வந்துக்கிட்டு மருந்தையே சாப்பிட்டு ஒரு புழு நெளியுதுன்னா அது எப்பேற்பட்ட புழுவாக இருக்கும் யோசனை பண்ணிப்பாரு. இது குறித்து மருத்துவ அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர்கிட்ட புகார் அளிச்சா, இந்த மருந்து மத்திய பிரதேசத்தை மையமாக கொண்டு செயல்பட்டு வரும் மருந்து நிறுவனம் தயாரித்ததாகவும் அங்கே இருக்கக்கூடிய ஃபார்மால எந்த லட்சணத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாரு. அந்த பொண்ணுடைய புகாரை தொடர்ந்து மருத்துவ அந்த மெடிக்கல் இன்ஸ்பெக்டருக்கு களத்தில் இறங்கினாங்களாம். அதாவது இதுக்கு முன்னாடி அவங்க களத்துல எல்லாம் இறங்கல. இதுக்கு முன்னாடி அந்த மருந்தை இறக்குமதி செய்யும் போது எப்படி அதுக்கு அப்ரூவல் டாக்டர் கொடுத்தாங்கிறத மில்லியன் டாலர் கேள்வி. அதை வந்து இங்கே எவனுமே கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த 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 கோடி பத்திரிக்கை என்ன எழுதிருக்குது? களத்தில் இறங்கினார்கள். ஏண்டா களத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி ஆர்டர் போட்டு வாங்கும்போது எவன்டா வாங்கினது, அதை நீங்கள் வந்து ஆய்வு பண்ணலையா அப்படின்னு கேள்வியை இங்கே யாரும் கேட்கக்கூடாது. பாட்டில் வச்சு கைப்பற்றிய அவர்கள் அதன் மாதிரிகளை போபால் மற்றும் கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய மத்திய மருந்து பரிசோதனை கூடத்துக்கு அனுப்பி வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அப்புறமேட்டுக்கு அந்த ஆஸ்பத்திரியில் 306 பாட்டில்களில் இருந்த மேற்படி மருந்தும் அதிகாரிகளை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அப்போ இவனுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்துறானுங்களா, இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே என்கிட்ட குத்தகைக்கு விட்டுட்டாங்களாங்கிறதான இப்போ தெரியல. இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? திடீர் திடீர் திடீர்னு உமா டாக்டர் இருக்காங்க பத்தியில, நாமக்கல்ல டாக்டர் இருந்தாங்கல்ல உமா டாக்டர், பார்க்கறதுக்கு டாக்டர் மாதிரி இருப்பாங்களாடா?
ம்.
பார்க்கறதுக்கு டாக்டர் மாதிரி இருக்க மாட்டாங்க, ஆயா மாதிரி இருப்பாங்க. மற்ற இந்த சத்துணவு அமைப்பாளர் ஆயா இருக்காங்க பத்தியில, சாப்பாடு சமைச்சு தரதுக்கு ஆயா இருக்காங்க பத்தியில, அந்த அதிகபட்சம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம அம்மா, அத்தை, சித்தி இந்த மாதிரி இருப்பாங்க, அவங்கள மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அலட்டிக்கவே மாட்டாங்க. அவங்க யாரு? நாமக்கல் மாவட்டத்துக்கு கலெக்டராக இருந்தாங்க, ரைட்டா? திடீர்னு வந்து ஆய்வு பண்ணுவாங்க. திடீர்னு வந்து ஒரு ஹாஸ்டலுக்குள்ள நுழைஞ்சு பார்க்கும்போது அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே தெரியல. எல்லாம் உன்னைய மாதிரி 10வது பையனா, யாருங்க யாருங்க அக்கான்ட்டாங்க. அக்கா யாருங்க? டக்குன்னு நின்று அவங்க உத்து பார்க்கும்போது, டேய் நான் கலெக்டர் ஆகும்போது சிரிச்சிட்டாங்க எல்லாம், ஏன்னு சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா காரு ஏறல மிரண்டுட்டாங்க. ஒருத்தருக்கு டவுசர்லேயே ஒண்ணுக்கு போயிட்டு இருக்கு. ஏய் என்னடா அவனுக்கு பிரச்சனை, போடா பாத்திரம் போடான்னு சொல்லிட்டு அவங்க மிரண்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய வார்டனுக்கு தெரியுமா, அந்த வார்டனு அங்கே சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆளுங்க போல இந்த அம்மா ஒரு ஏன்னா இந்த அம்மா பிளான் பண்ணி அங்கே வெளில ஓரமாக இருந்தாங்க, நான் மட்டும் போறேன்னு சொல்லி திடீர் விசிட் விடவும் அங்கெல்லாம் ஆட்டம் டப்பா டான்ஸ் ஆடிடுச்சு. அங்கே வந்து நிற்கும். அங்கே பருப்புடைய அளவு இருக்குல்ல, பசங்களுக்கு காலையில் சாம்பாரில் பருப்பு போடணும்ல, அதோட அளவெல்லாம் சரியா இருக்குன்னு நீ என்ன காலையில் சமைச்சேன்னு கேட்டிருக்காங்க. நின்று மேலே இங்கேயும் பார்த்துருக்குது அந்த அம்மா. இந்த அம்மா என்ன இது ஒரு சமயம் ஆஃபீஸராக இருக்குமா இல்லை என்ன என்று தெரியலையேன்னு சொல்லிட்டு இந்தாங்க அங்கே போகும்போது அதோடைய அளவு இதுதான் இதுக்குரிய அளவா அப்படின்னு கேட்கவும் மாட்டிக்கிச்சு. இல்லையே எவ்வளோ அளவு இருக்கு பசங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் டேய் நான் தானே அந்த ஊருக்கு கலெக்டரு நம்புங்கடான்னு சொல்லவும் எல்லாம் வரும். அப்புறம் டீச்சர் மேடம் டீச்சர்ன்ட்டாங்க எல்லாருமே. பழக்க தோசையில் டீச்சர்ன்ட்டாங்கடா கலெக்டரை. டீச்சர் இவங்க வந்துக்கிட்டு எனக்கு முட்டையை ஒழுங்கா போட மாட்டேங்கிறாங்க டீச்சர் அப்படி இப்படி பயங்கர கம்ப்ளைண்ட்டு. உடனே உடனே துறை ரீதியான விசாரணை, கல்வி அதிகாரி இருக்காங்கல்ல, எல்லாம் விசாரிச்சு அங்கே அந்த அளவு கம்மியாக இருக்கிறத கண்டுபிடிச்சிருச்சு அந்த அம்மா. கண்டுபிடிச்சு என்ன பண்ணாங்க, சஸ்பெண்டு, 15 நாளைக்கு சஸ்பெண்டு. ஒழுங்கு மரியாதை இல்லைன்னு வச்சுக்கோ தூக்கி தொலைச்சு கட்டிடுன்னு சொல்லிட்டு அந்த சமைக்கிற ரூம்ல வந்து என்ன பண்ணிட்டாங்க, சிசிடிவி கேமரா வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நேராக பண்ணாங்களா, அப்புறம் சும்மா ஜென்ரல் விசிட் பண்ணிக்காங்க. மேலே ஃபேனை பார்த்துருக்காங்க, ஃபேனில் 3 ரெக்கையில 2 தாண்டா இருக்கு. டேய் எங்கடா ஒரு ஃபேன் ரெக்கை எங்கடான்னா அது இல்லைங்க டீச்சர்ன்ட்டாங்க. ஏய் சும்மா சும்மா டீச்சர்னு அவ்வளோ பார்த்துக்க, உங்கள் டீச்சர் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. என்னை பார்த்தா டீச்சர்னு ஏன்னா என்னை கலெக்டராகவே ஒதுக்க மாட்டீங்களாடா மேடம் அம்மா அப்படி இப்படின்னு கிடந்தாங்க. எங்கடா மேலே இருந்த ஒரு ரெக்கையை காணா, அது வந்து அன்னைக்கு மலையில வந்து ஒரு ரெக்கை உடஞ்சிருச்சு, வார்டன் சார்கிட்ட நாங்கள் சொன்ன போட்டு கொடுத்துட்டாங்க.
வார்டன் சார்ட்ட சொன்னா அவரு கண்டுக்கவே இல்லைன்ட்டாங்க. அந்த ஆளு மறந்துக்கிட்டு இருக்கேன். வார்டன் திருப்பி, ஏய்யா ஒரு ரெக்கை வாங்குறதுக்கு கூட உன்கிட்ட காசு இல்லையா, உனக்கு கவர்மெண்ட் சம்பளம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. எவ்வளோயா சம்பளம் வாங்குற? 40,000 வாங்குற. இல்லை உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? உன் பிள்ளை இந்த இடத்துல இந்த படுத்து கிடந்தான்னா இந்த ரெக்கை இல்லை ஃபேன் இல்லாமல் இருக்குமா? ஒழுங்கு மரியாதை ஃபேனை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, உங்களுக்கெல்லாம் நான் உறுதி அளிக்கிறேன். என்ன சொன்னாங்க? உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன், இன்னைக்கு 10 நிமிஷத்துல இங்கே ஃபேன் சுத்துன்னு சொல்லுவோம். அவசர அவசரமாக எலக்ட்ரிஷியன் வந்து ஃபேனை கழட்டினாண்டா. அப்புறம் அங்கிட்டு பார்க்காதீங்க, அங்கிட்டு பாத்ரூம் விட்டாங்க. ஏன்டா பாத்ரூம்ல கதவு இல்லைன்ட்டாங்க. ஏன்டா கதவு இல்லை, பைப்பில் தண்ணி வரல, பைப்பில் திறந்து பார்த்துருக்காங்க, அங்கே தண்ணியே வரல. எங்க இருந்தா தண்ணின்னா நாங்கள் கீழே இருந்தா பிடிச்சிட்டு வருவோம்னாங்க. மொதல் மாடிக்கு கீழே இருந்து தண்ணி பிடிச்சிட்டு மேலே போவீங்களா? ஆமாம், கழுவி கழுவி ஊற்றிட்டாங்கடா. பயங்கரமாக சொல்லுவோம், மரியாதை கெட்டு போயிருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சரி பண்ணி ஏன் சொல்லிட்டு பைப்பு கீப்பு எல்லாம் சரி பண்ணிட்டு சொன்னாங்க, உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் எனக்கிட்ட ஃபோன் பண்ணுங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சாக்லேட் கொடுத்து அனுப்பிட்டாங்களா. இல்லை அந்த சாக்லேட் வச்சுக்கோ, ஆளாளுக்கு சாக்லேட்டு ஒழுங்கா போ, சாப்பாடு உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே, உனக்கு பிரச்சனையாக இருந்தால் இந்த நம்பரு எல்லாம் வந்துருச்சான்னு சாயந்தரம் ஃபோன் அவனை செக் பண்ணி அடுத்த வாரம் வர வேண்டிட்டு போனாங்க. இப்படி நம்ம ஊரில் இருக்கிறது கலெக்டர், இதே கலெக்டர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கடா. கூட்டத்தோட கோவிந்தாவா. அங்கே இந்த மாதிரி ஃபார்மசி இருக்குது தெரியுமா, மருந்து கொடுக்குறாங்க பத்தியில, அங்கே இருக்கக்கூடிய லேடிஸ்ல போய் கேட்டிருக்கிறாங்க. திடீர்னு உள்ள போகும்போது அம்மா வெளியே போக மாட்டேன் அந்த அம்மா அங்கிட்டலாம் வரக்கூடாது, அங்கிட்டு வர மாட்டேன் மோ என்ன என்னையே மிரட்டுறேன்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த அம்மா கலெக்டர்னே தெரியாது, தலையில சின்ன ஒரு ரோஜா பூ வச்சுட்டு போறாங்கடா. வச்சுட்டு போயிட்டு சாதாரண குண்டா இருப்பாங்கல்ல, அந்த அம்மா மருந்து கொடுக்குற அம்மா பார்த்து அந்த பொண்ணுக்கு தெரியல. வந்தோடனே எங்கம்மா இதில் வச்சிருக்கக்கூடிய மருந்து லிஸ்ட்டுக்கும் நீ வச்சிருக்கக்கூடிய லெஜரையும் கணக்கு காட்டுமாண்ணா. இல்லை அதெல்லாம் வந்துக்கிட்டு அதெல்லாம் இன்னும் வரல, இன்னும் கணக்கு எழுதல வைக்கல. நீ எப்போ இருந்து வேலைக்கு சேர, உனக்கு எவ்வளோ சம்பளம் கேட்டிருக்க? 45,000. அப்போ 45,000 50,000 வாங்குற சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஆள் வந்துக்கிட்டு எல்லாம் மெயின்டைன் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி சொல்லியிருக்குது. அதெல்லாம் அது சயின்ஸ் படித்தவங்களுக்கு மருந்து படிக்கிற மருந்து மாத்திரை புழக்கம் இருக்கிற ஆளுக்கு தான் தெரியும், அது உங்களுக்கு தெரியாது. ஏய் நான் டாக்டருமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? நான் டாக்டர் தெரியுமா? அப்போதான்டா நமக்கே தெரியுது அந்த அம்மா எம்டி டாக்டர்னு. அதுவும் நான் எம்டி முடிச்சிருக்கேன் என்கிட்டே சொல்றியா? எடுமா அதெல்லாம் எல்லாம் அலறி திரண்டு பணத்தை கூட எல்லாம் வரிசையில் அடிக்க வச்சுட்டாங்க. நாங்கள் மார்ச் வரைக்கிற பூந்துருச்சு அந்த அம்மா. இது இங்கேயே அது இது இது அம்மா இது பிணவரைம்மா, பிணவரையா இருந்தா அது நான் கவர்மெண்ட்டுக்கு வெளியில் இருக்கா தரையா போகலான்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஸ்மெல்லு பயங்கரமாக அந்த பிணவரையில் ஸ்மெல் இருக்கு. ஏய்யா இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ண வைக்க மாட்டீங்களா? இப்போ பினாயில் ஊற்ற மாட்டீங்களா? பாடியை வந்து இப்படி தான் டிஸ்போஸ் பண்ணாமல் வச்சுப்பீங்களா? இதெல்லாம் கரெக்டாக என்கொயரி பண்ண பயங்கர பிரச்சனை பண்ணிடுச்சு அந்த அம்மா. ரைட்டா? அவங்க முதலமைச்சர் என்ன பண்ணாங்க, அந்த அம்மா வளைச்சு அவங்களுக்கு விருது கொடுத்தாங்க.